ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குட்டீஸ் வந்து ஒரு கேம் விளையாட போறாங்க. இந்த கேம் வந்து எவ்வளவு கியூட்டா விளையாடுறாங்கன்னு பாத்துக்கலாமா? இப்போ வந்து இதுல 1 2 3 4 5 6 பாக்ஸ் இருக்கு. 6 பாக்ஸ்ல 4 பாக்ஸ்ல தான் பால்ஸ் இருக்கு. ஆனா இதுல 2 ஸ்டிக் எடுத்துட்டா 4 பாக்ஸ் ஸ்கொயரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 ஸ்டிக் எதை எடுத்து அவங்க கரெக்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எந்த ஸ்டிக் எடுத்தா இது 4 பால் அப்படி இருக்கும். கரெக்டா எடுக்கணும். உனக்கு 500 ரூபாய் நான் தரேன், இல்ல ஐபோன் கிஃப்டா தரேன். வாவ், கரெக்டா எடுத்துட்டாங்க. அதனால வந்து 500 ரூபாய் நான் அவளுக்கு பைசா கொடுத்துறேன். நிஜமா கொடுத்துருவாங்க இப்போ. ஆனா செம கியூட்டா எடுத்தாங்க. இங்க பாருங்க, இந்த 2 ஸ்டிக்கை மட்டும் தான் எடுத்தாங்க. 1 2 3 4. இப்போ வந்து நம்ம வந்து டீ கப் வச்சு ஒரு கேம் விளையாட போறோம். இதுலயும் நம்ம குட்டீஸுங்க தான் கலந்துட்டு இருக்காங்க. குட்டீஸ் மட்டும் இல்ல, குட்டீஸ் அவங்க அம்மாவும் இதுல இருக்காங்க. சரி, இந்த 500 ரூபாய் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்க 3 பேருக்கு ஸ்பிளிட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லையா நான் ஜெயிச்சேன்னா இந்த 500 ரூபாய் எடுத்து. ஓகேவா? ஓகேவா? ஓகே சொல்லு.
ஓகே.
அங்க சொல்லு. ஓகே.
ஓகே.
இந்த 500 ரூபாய் நீங்களே வச்சுக்கோங்க. இப்ப அம்மா கேம் விளையாடலாமா? இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா 8 கப் இருக்கு. ஆனா இந்த லைன்ல 4 இருக்கு, இந்த லைன்ல 4 இருக்கு. ஆனா இது எப்படி பார்த்தாலும் 5 ஆகணும். இந்த சைடு என்னாலும் 5 வரணும், இந்த பக்கம் பார்த்தாலும் 5 வரணும். அது எப்படி வரும்னு சொல்லிட்டு நம்ம குட்டி சாரோட அம்மாவை கேட்டுடலாம். இது எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க எந்த கப் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்க கூட பண்ணலாம், நீங்க கூட பண்ணலாம்.
ஆட் பண்ணலாமா? ஒரு கப் ஆட் பண்ணலாமா?
கப்பை ஆட் பண்ணக்கூடாது, இருக்கிற கப்பை தான் நீங்க இது பண்ணணும்.
பண்ணுமா? ஏய் ஏண்டி
இப்படி என்னாலும் 5 வரணும், இப்படி என்னாலும் 5 வரணும். தெரியலையா? தெரியலையா? பண்ணுங்க. எங்க வைக்கணும்? இந்த கப்பை எடுத்தீங்க ஓகே, ஆனா எங்க வைக்கணும்?
என்ன பண்ண சொல்லுச்சு?
இல்ல இல்ல, கப்பை மாத்தலாம். கப்பை எடுத்து இந்த கப்பை இருக்கிறது இந்த கப்பில் பரவாயில்ல. இல்ல நல்லா யோசி. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சாலும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீ எந்த கப்பை மாத்துறீங்க?
பண்ணு.
நீ மட்டும் கரெக்டா வச்சுட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த ஆபீஸ் பேரே மாத்தி உன் பேர்ல மாத்திடுறேன்.
இதை எடுத்து இங்க போடணும். சொல்லி கொடுக்கல.
ஓகே பண்ணலாமா? எப்படின்ட்டு இப்போ இந்த கப்பை இருக்குதுங்களா? 1 2 3 4 5. இப்படி என்னாலும் 5 வரணும், இப்படி என்னாலும் 5 வரணும். இப்போ இது எப்படி பண்ணுவீங்க?
இப்போ நான் அந்த ட்ரிக்கை
பண்ணுங்க பார்க்கலாம்.
பண்ணுமா?
நீயே பண்ணு.
நீங்க பண்ணுங்க.
இந்த கப்பை எடுத்து அது உள்ள வை. அதை எடுத்து அதுக்குள்ள போடு. அவ்வளோதான்.
இந்த கப்பை எடுத்து இதை உள்ள போட்டாச்சு. 1 2 3 4 5 1 2 3 4 5. ஓகே, சக்சஸா அது முடிஞ்சிச்சு.
கேட்டேனே.
இன்னொரு கேம் விளையாடலாமா? இப்போ வந்து ஸ்டிக்கு கேம் ஒன்று இவங்க புதுசா சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இதுல மொத்தம் எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்கு?
4 இருக்கு.
நான் சொல்றேன் 5. எப்படி?
4 ஸ்கொயர்ஸ் தான் இருக்கு.
இல்ல, நான் சொல்றேன் 5 ஸ்கொயர்.
1 2 3 4.
இதுல 5 ஸ்கொயர் இருக்கு.
அஞ்சு ஸ்கொயரா? இருமா. 1
ஒருவேளை வட்டமா 1 2 3 4.
இதுல மொத்தம் 5 ஸ்கொயர் இருக்கு.
1 1 2 3 4 4னா இருக்கு.
இங்க பாருங்க, இதுல வந்து 4 ஸ்கொயர் தான் இருக்குன்னு நான் சொல்றேன். இதுல 5 ஸ்கொயர் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல 4 ஸ்கொயர் தான் இருக்குன்னு நான் சொல்றேன், அவங்க 5 ஸ்கொயர்ன்றாங்க. அது எப்படின்னு
ஸ்கொயர்ன்றது என்ன?
ஸ்கொயர்ன்றது என்ன?
4 பக்கமும் ஒரே அளவு இருக்கிறது தான் ஸ்கொயர். 1 2 3 4, ஓவராலா 1 5. ஓகேவா? இது இப்போ 5 ஸ்கொயர் இருக்கா? நீங்க ரெண்டே ரெண்டு ஸ்டிக் தான் மூவ் பண்ணணும்.
இருமா,
ரெண்டே ரெண்டு ஸ்டிக் மூவ் பண்ணி இதை 7 ஸ்கொயரா மாத்தணும்.
ரெண்டே ரெண்டு ஸ்டிக்கு மூவ் பண்ணி 7 ஸ்கொயரா மாத்தணுமா? ஃபர்ஸ்ட் வந்து 4 ஸ்கொயர்னு சொன்னா இது 5 சொன்னாங்க. எப்படின்னா நான் 1 2 3 4 உள் சுற்றுவட்டத்தை தான் சொன்னேன், வெளியில வந்து சொல்ல அது ஒரு ஸ்கொயர் 5 ஆயிடுச்சு.
5
ஆனா இப்போ இதுல 2 ஸ்டிக்கு ரிமூவ் பண்ணிட்டா
ரிமூவ் பண்ண வேண்டாம். 2 ஸ்டிக்கை வேற இன்னொரு இடத்துல வச்சீங்கன்னா இந்த 5 ஸ்கொயர்ன்றது 7 ஸ்கொயரா மாறும்.
மாத்தணும், 7 ஸ்கொயரா மாறும். அப்பா உங்களுக்கு ஏதாவது தெரியுமாப்பா?
நீங்க அந்த ரெண்டே ரெண்டு ஸ்டிக்கை எங்க வேணாலும் வச்சுக்கலாம்.
எங்க வேணாலும் மாத்தி வச்சுக்கலாம்.
அதை நீங்க 7 ஸ்கொயரா காமிக்கணும் எனக்கு.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா மக்களே? இது எனக்கும் தெரியல, இங்க இருக்கிறவங்க குட்டீஸுக்கும் தெரியல. இப்போ வந்து
இல்ல, அவர்கிட்டயும் கேட்போம், நீங்க சொல்லாதீங்க.
சரி நான் சொல்லல.
வீடியோ ஆஃப் பண்ணுங்க. ம்
இதுல மொத்தம் எத்தனை ஸ்கொயர் இருக்கு?
இதுல 4 பாக்ஸ் இருக்கு, 4 ஸ்கொயர் இருக்குன்ற.
ம் ம்
ஆனா இவங்க 5ன்றாங்க.
நான் சொல்றேன் இதுல 5 இருக்குன்றேன். ஸ்கொயர்ன்றது 4 பக்கமும் ஒரே அளவு இருக்கிறது தான் ஸ்கொயர், கரெக்டா?
ம் ம்
இப்போ இதுல எத்தனை ஸ்கொயர் இருக்கு?
அவங்க சொல்றது 5 சொல்றாங்க.
நான் சொல்றேன் இதுல 5 ஸ்கொயர்ஸ் இருக்குன்னு.
ஆமா, 5 இருக்கு.
எங்க
எப்படி இருக்கு?
1 2 3 4 5.
அது எப்படி 5?
5னா அந்த அஞ்சாவது எப்படி கனெக்ட் பண்றீங்க?
அஞ்சாவது இப்படி எடுத்துட்டா 5 ஆச்சு.
Okay, very good. So கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு இவர்.
பரவாயில்ல, இது டேலண்ட். சரி,
நம்மளோட வந்து அந்த ஸ்கொயர் கணக்கு கண்டுபிடிக்கிறாரா?
ஸ்கொயரை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. சரி, இது 5ஆ பிரிச்சுட்டீங்க. ஓகே,
இப்போ நான் இதுல நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க, இதுல 5 ஸ்கொயர் இருக்குன்ட்டு.
ம்
இதுல ரெண்டே ரெண்டு ஸ்டிக் தான் நீங்க மூவ் பண்ணணும்.
ம் ம்
எங்க வேணாலும் வச்சுக்கலாம். 7 ஸ்கொயரை எனக்கு மாத்தி காமிங்க.
7 ஸ்கொயரா மாத்தணும்.
7 ஸ்கொயர்ஸ் வேணும் எனக்கு. எங்க வேணாலும் 2 ஸ்டிக் தான் மூவ் பண்ணணும்.
எங்க தெரியாது.
இது ரெண்டு மட்டும் எடுக்கலாமா? இருமா இருமா.
ரெண்டு மட்டும்.
இது எனக்கே புரியல.
தெரியலன்னா தெரியலன்னு விட்டுருங்க.
தள்ளி வடி.
அம்மா நீங்களே சொல்லிடுங்கம்மா.
ஓகேவா? தெரியலையா?
ஓகே, தெரியல.
யாருக்கும் தெரியலையா?
உனக்கு ஏதாவது ஐடியா இருக்காப்பா 7 ஸ்கொயர் ஆக்குறதுக்கு?
தெரியலையா?
மக்களே, உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் நீங்களும் சொல்லலாம்.
ஓகேவா? இப்போ எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்கு?
3
3
3.
3.
இப்போ எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்கு?
1 2 3 4 5 6 7.
4 3 7. இது என்ன பொங்கா இருக்குது? இந்த 3 எடுத்து 8 ஆக்கலாம்னு சொல்ற மாதிரி இருக்கே.
போ,
நான் தான் சொன்னேன் 2 ஸ்டிக்கு தான் மூவ் பண்ணணும்னு சொன்னேன்.
8 ஆக்கலாம். 2 ஸ்டிக் அவங்க காலி பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா செம்ம கேம் இது.
2 ஸ்டிக்கு மூவ் பண்ணேன்.
எப்படின்னு பாத்தீங்கன்னா 4 ஸ்கொயர், இது 7 ஸ்கொயரா ஆக்கணும்னாங்க, 5 ஆக்கணும்னாங்க.
5.
5க்கு பாத்தீங்கன்னா 1 2 3 4 அப்புறம் சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 ஸ்கொயர் ஆச்சு. இதுல 2 ஸ்டிக்கு ரிமூவ் பண்ணி 7 ஸ்கொயர் ஆக்கணும்னா இந்த 2 ஸ்டிக்கை எடுத்து இப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 இது
இது ஓவரால் ஒரு
மொத்தம் 7.
1 7.
7.
இது என்னப்பா போங்கா இருக்குது?
இது போங்காட்டம் மாதிரி தான் தெரியுது, இருந்தாலும் கரெக்டா இருக்கு.
நான் கரெக்டா 2 ஸ்டிக்கர் எடுத்துட்டேன்.
ஓகே, நெக்ஸ்ட் கேம்ல நம்ம பார்க்கலாம்.
ஸோ பசில்
ஓகே, இது ஒரு முக்கோணம் மாதிரி வைக்கிறாங்க.
போட்டுருவா.
உலகங்களா?
இதுல மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் இருக்கு? ட்ரையாங்கிள்ஸ் முக்கோணம். ஓகே, ட்ரையாங்கிள்ஸ் எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் இருக்கு?
3 இருக்கு.
ஓகேவா? 3 ஸ்டிக் நீங்க மாத்தலாம். 5 ட்ரையாங்கிள்ஸ் நீங்க பண்ணணும்.
3 ஸ்டிக்கை மாத்தி 5 முக்கோணம் மாதிரியே மாத்தலாம்.
5 ட்ரையாங்கிள்ஸ். ஆமா,
இதுல இருக்கிறது பாத்தீங்கன்னா 1 2 3 முக்கோணம் தான் இருக்கு. ஆனா இதுல 2 ஸ்டிக்கு வந்து 3 ஸ்டிக்கு எடுக்கலாம், ஆனா 5
3 ஸ்டிக் 5 ட்ரையாங்கிள் வரணும்.
அப்ப நான் இது விளையாடுறேன்.
முக்கோணமா ஆக்கலாம்.
எங்க வந்திருக்கு?
1 2 3. இதுல 3 முக்கோணம் இருக்கு. ஆனா இதுல 5 முக்கோணமா கணக்கு காட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா எத்தனை ஸ்டிக் எடுக்க சொல்லி 3 ஸ்டிக் எடுக்கணும்.
3 ஸ்டிக்.
3 ஸ்டிக் எடுக்கணும்னா வச்சா ஏ நான் வச்சுட்டேன். இப்போ பாருங்க, 1 2 3 4 இதோட 5. நான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இப்போ இன்னொரு கேமுக்குள்ள போயிடலாமா?
கீழே விழுந்துச்சு.
1 2. என்னப்பா பெருக்கல் குறி, சம குறி, மைனஸ் குறி எல்லா குறியும் வருதுங்க.
இது ஒரு ஈக்குவேஷன், கரெக்டான ஈக்குவேஷன், அதை மாற்றணும்.
கரெக்டான ஈக்குவேஷன். டேய் தமிழ் தான் தெரியும் எனக்கு, கணக்குல ரொம்ப தகராறாச்சு.
பட் ஒரு குச்சியை மட்டும்தான் நீங்கள் வந்து மூவ் பண்ணணும். ஒரு ஈக்குவேஷனை, கரெக்டான ஈக்குவேஷனை நீங்கள் ஃபார்ம் பண்ணணும்.
கரெக்டான ஈக்குவேஷன் தெரியும்.
ஈக்குவேஷன் மீன்ஸ், அதாவது இப்போ நான் இங்கே ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்கேன் இல்லையா, ஒரே ஒரு குச்சியை மட்டும் தான் நீங்கள் மாற்றுவீங்க.
இது இது ப்ளஸ் ஆகணுமோ?
இல்லை, ஏதாவது ஒரு குச்சியை தான் நீங்கள் மாற்றுவீங்க. பட் ஆன்சர் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும்.
11 + 1 12.
இது இந்த ஈக்குவேஷனை படிக்காதீங்க.
ஆனா இது எப்படி மாத்தணுன்றது தான் தெரியல.
ஒரே ஒரு குச்சியை மட்டும் நீங்கள் மாற்றினீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான கொஷின் ப்ளஸ் ஆன்சர் அப்படின்ற ஒரு அடிஷன் நம்மளுக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்காப்பா?
ஒரு பர்ஃபெக்டான கொஷின், ஒரு பர்ஃபெக்டான ஆன்சர்.
இன்னொரு வாட்டியே கேள்வி சொல்லிடுங்க.
அந்த ஒரு குச்சி தூக்கி அது நடுவில் வச்சு,
ஒரே இது ஒரு சும்மா ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்கேன். இதுலேருந்து ஒரே ஒரு குச்சியை மட்டும் எடுத்து இன்னொரு இடத்துல மாற்றி வச்சிங்கன்னா பர்ஃபெக்டான கொஷின் அதோட ஆன்சர் கிடைக்கும்.
இதை தூக்கி அதுக்கு நடுவில் வச்சு.
என்ன கிடைச்சது? இதை தூக்கி இந்தாண்ட வைக்க சொன்னா என்ன கிடைச்சது?
நடுவில் இருக்க ஒரு ஸ்டிக்கை மட்டும் எடு.
இதா?
எடு. அந்த ஸ்டிக்கு கொஞ்சம் கிராஸ் பண்ணு.
எது
கிராஸ் பண்ணு. இந்த இடத்துல வந்து இது வை. இந்த குச்சி அங்கே வை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இல்லையே, இது மைனஸா இன்டூவா டிவிஷனா?
டிவைடட்.
11 divided by 1 எப்படி 11?
ஆன்சர் வரணுமே?
11 இல்லை, 1 11 divide by 1 11 தானே?
மேக்ஸ்ல நான் வீக்குப்பா.
இது டிவிஷன்னா உங்களுக்கு வந்து மேலையும் கீழையும் உங்களுக்கு டிவிஷன் தெரியணும்.
அது பார் வந்தாலும் அப்படி தானே வரும் கணக்கு இல்லையா?
இல்லை.
அப்போ அந்த ஈக்குவேஷன் இல்லை, அப்படியே மாற்று.
எப்படி இருந்தது? அப்படியே வை.
இப்படிதானே இருந்தது. ஓகே சரி, வாசு சொல்றாரு.
11.
11
11 + 1 12 வரணும். ஸோ அந்த ஈக்குவேஷனே வேணான்னுட்டாங்க.
இல்லை, நீங்கள் அந்த ஈக்குவேஷனை பார்க்காதீங்க. 11 + 1 அப்படின்னு பார்க்காதீங்க.
ம்
அந்த இடத்துல ஒரு குச்சி நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா ஒரு
ம்
எங்கே போகணும்?
பர்ஃபெக்ட் கொஷின் அண்ட் ஆன்சர் வரும்.
இந்த கம்ப்யூட்டர் தெரியுமா?
இது பண்ணிட்டா,
எனக்கு அந்த குச்சி நீங்கள் யூஸ் பண்ணணும், மூவ் பண்ணக்கூடாது.
ஓ இது பண்ண, ஓகே ஓகே. இது யூஸ் பண்ண இது மேலேயே வச்சுட்டா.
மேலெல்லாம் வைக்கக்கூடாது.
ம் அங்கேயே கூட வை. அங்கே பக்கத்தில் வை. 2.
Correct.
ஏ நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன்.
So 1 + 1 = 2, கரெக்டா?
ஆனா அது எப்படி? இங்க பாரு. ஏ எனக்கு அறிவு இருக்கு. இங்க பாருங்க, இப்படி இருந்ததா? நான் இதை எடுத்தேன். எடுத்துட்டு இது என்ன பண்ணலாம் வைக்கணும்னு சொன்னாங்க. அப்ப இது மேல இதை பக்கத்துல வச்சா 1 1 + 1 சம் முடிஞ்சிச்சு, 2 வந்துருச்சு. வாவ், ஜோதிக்கு அறிவு இருக்குப்பா. இது இவ்வளவு நாளா தெரியலப்பா. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். பாய் சொல்லிடு. அடுத்த கேம்ல பார்க்கலாம். அடுத்த நெக்ஸ்ட் கேம்ல பார்க்கலாம். Okay bye.